ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, நான் உன்னிடத்தில் தனிமையில் பேச வேண்டும். யார் முன்னிலையிலும் இதை கேட்காதே. தனியாக அமர்ந்து பொறுமையாக இறுதி வரை கேள் என் பிள்ளையே. நேரமில்லை என்று தள்ளிவிட்டு போய்விடாதே என் அன்பு பிள்ளையே. இன்று நான் உனக்கு கொடுக்கப் போகும் செய்தி என்ன தெரியுமா? உன் வாழ்க்கை துணையை பற்றிய செய்தி. இருக்கும் கவலைகளிலும் கஷ்டங்களிலும் வேலைகளிலும் நீ உன்னுடைய துணையை கவனிக்கவும் துணையின் மனதில் என்னதான் இருக்கிறது என்பதை அறியாமலும் விட்டுவிட்டாய். நிமிடம் கூட அமர்ந்து பேசுவதற்கான நேரம் உனக்கு கிடைப்பதில்லை. எப்போதும் யோசனையிலேயே இருந்து விடுகிறாய். உன்னை நிம்மதியாக உன் குடும்பத்தோடு நேரத்தை செலவழிக்கவும் இங்கே யாரும் விடுவதாக இல்லை என் பிள்ளையே. அதனால் எதை கவனிப்பது எதை விடுவது என்ற குழப்பத்தில் நீ இப்போது தவித்து வருகிறாய். அன்பு குழந்தையே, உன் குடும்பத்தை நிலை குலைய வைக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய எண்ணமாக இருக்கிறது. அதற்கு தகுந்தது போல் உன் வீட்டில் யார் யார் எப்படி என்பதை ஏன் நீ கவனிக்க மறந்துவிட்டாய் பிள்ளையே? உன்னுடைய வாழ்க்கை துணையின் மனதில் எத்தனை பாரத்தை சுமந்திருக்கிறது தெரியுமா? உன் வாழ்க்கை துணை எப்போதும் தனக்காக வாழ்ந்ததில்லை என்பதும் உனக்கு தெரியும். வாழ்ந்த காலங்களிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் காலங்களிலும் உன் வாழ்க்கை துணையின் மனதில் எந்தவித சஞ்சலமும் இல்லாமல் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் சூழ்நிலை காரணமாக பல நேரங்களில் உன் மனதை காயப்படுத்தி கொண்டிருக்கிறது. அதுவும் உன் வாழ்க்கை துணையாக செய்யவில்லை என்பதுதான் உண்மை. உன் வாழ்க்கை துணைக்குள் ஏவி விட்டிருக்கும் அந்த ஏவலின் காரணமாகத்தான் உன் வாழ்க்கை துணை இப்படியெல்லாம் நடந்து கொள்கிறது என்பதை முதலில் புரிந்து கொள். அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கை துணையை கவனிக்கும் நேரமாக இருக்கிறது இந்த சூழ்நிலை. உன் வாழ்க்கை துணைக்கு உடம்பில் என்ன மாறுதல்கள் வருகிறது, உன் வாழ்க்கை துணைக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை அணுவணுவாய் கவனிக்க வேண்டிய நேரமாக இருக்கிறது. அலட்சியமாக விட்டுவிட்டாய் என்றால் அது ஆபத்தில் தான் முடியும் என்பதுதான் உண்மை என் தங்கமே. உண்மையை கொஞ்சமாவது புரிந்து கொள் பிள்ளையே. உன்னை அனாதையாக்கி நிற்க வைப்பேன் என்ற தலைகணத்தில் சுற்றித் திரியும் அந்த பழி வாங்கிக் கொண்டிருக்கும் அந்த பழிகாரனுக்கு முன்னால் உன் வாழ்க்கை துணையை இழந்து விடாதே. எத்தனைதான் உனக்கு வேதனைகளும் கவலைகளும் இருந்தாலும் உன் வாழ்க்கை துணையினிடத்தில் சற்று நேரமாவது அமர்ந்து என்னதான் விஷயம் என்று ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் பேசி தீர்த்து விடு உடனடியாக.
சிறிது சிறிதாக பிரச்சனைகள் ஆரம்பித்து அது பெரிதாக முடிந்து அது மிகப்பெரிய பிரச்சனையில் முடிந்து பிளவுகள் ஏற்பட்டு அந்த பிளவை தாங்க முடியாமல் உன் வாழ்க்கை துணையை நீ இழக்க வேண்டும் என்பதுதான் உன் எதிரிகளின் திட்டமாக இருக்கிறது. அன்பு பிள்ளையே, காத்துக்கொள். உன் வாழ்க்கையையும் விட்டுவிடாதே. உன் வாழ்க்கைக்காக இருக்கும் உன் வாழ்க்கை துணையையும் விட்டுவிடாதே. அன்பு தங்கமே, ஒவ்வொரு இழப்பாக வரவேண்டும் என்று உனக்கு கொடுக்கும் செய்வினையை முழுமையாக அளிக்க உன் தாய் நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. தெய்வத்திடம் கூறும் ஒவ்வொரு கண்ணீரும் உனக்கு பதிலளிக்கத்தான் போகிறது, வீணாகாது என்பதையும் மறந்து விடாதே. எத்தனை பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை முன்பே சொல்லி உன்னை ஜாக்கிரதையாக இருக்கச் சொல்லி அதுக்குண்டான வழிகளையும் சொல்லிக் கொண்டிருக்கும் இந்த தாயையும் விட்டு விடாதே. பிள்ளையே, உன் வாழ்க்கை துணையை கைப்பற்றிக்கொள். இல்லை என்றால் அதை இழக்கும் நேரம் கூட உனக்கு அருகில் வந்துவிடும். ஜாக்கிரதையாக இரு. உறவை கைப்பற்றிக்கொள். யாருக்காகவும் எந்த உறவையும் விட்டு விடாதே நீ. பிள்ளையே, ஆபத்துகளும் இழப்புகளும் உனக்கு வரவேண்டும் என்று காத்திருக்கும் அந்த எதிரிக்கு முன்னால் இன்னும் பொறுமை காக்காதே. உன் தாய் உனக்காக வைத்திருக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி பூஜை செய். வாங்கி பூஜைகள் செய்து கொண்டிருந்தால் அதை நிறைவாக பெற்றுவிட்டாயா என்பதை நீ சோதித்துக்கொள். தங்கமே, சிறிது சிறிதாகத்தான் உன் கஷ்டமும் கவலையும் தீரும். அதுவரைக்கும் நீ பொறுமையாக தெய்வத்தை வணங்குவதை விட்டுவிடாமல் கைப்பற்றிக்கொள். அதுதான் உனக்கு நல்லது. தெய்வத்தையும் நீ இழக்க வேண்டும். தெய்வமும் உன்னை அவமதித்துவிட்டு நீ வேண்டாம் என்று செல்ல வேண்டும் என்பது உன் எதிரியின் பொல்லாத எண்ணமாக இருக்கிறது. ஜாக்கிரதை குழந்தையே. ஓம் சக்தி. நன்றி.